என்ன பேச்சு பேசுறா பாருங்க மாமா. இந்த வீட்டுக்கு மூத்த மருமக அவளா இல்ல நானா?
கொஞ்சம் பொறுமையா இருமா ரேவதி, நான் ஷாலினி கிட்ட பேசுறேம்மா.
நீங்க என்ன சொன்னாலும் அவ கேட்க மாட்டா மாமா. குதிரை குட்டியாட என்ன குதி குதிக்கிறா, ஏன் மேல உள்ள கோபத்துல பாத்திரத்தெல்லாம் தூக்கி எறிகிறா.
இரு இரு, ஏன் அப்படி செஞ்சான்னு நான் விசாரிக்கிறேம்மா.
இந்த ஹரிஸ் பையலுக்கு எங்க சித்தப்பா பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைச்சேன். அதங்காட்டி இந்த அழகு ராணிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டான். லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்த வாசி எந்த விதத்துல நான் குறைஞ்சு போயிட்டேன் அங்கிள்? என்கிட்ட அறிவு இல்லையா, அழகு இல்லையா, வசதி இல்லையா?
ஷாலினி, உனக்கு அறிவு இருக்கா, அழகு இருக்கா, வசதி இருக்கான்றது இப்ப பேச்சு கிடையாதுமா. ரேவதி உனக்கு முன்னாடியே இந்த குடும்பத்துல வாழ வந்தவ, உனக்கு அக்கா முறையும் கூட.
அதுக்கு அவங்க எது வேணாலும் பேசுவாங்க, என்னை வாயை மூடிக்கிட்டே இருக்க சொல்றீங்களா?
இல்லம்மா, அப்படி நான் சொல்லலம்மா. நம்ம குடும்ப விஷயம் சத்தம் அடுத்த வீட்டுக்கு கேட்காம பாத்துக்கங்கன்னு சொல்றேம்மா.
அப்ப நான் தான் தொண்டைக்குள்ளேயே கத்துறேன்றீங்களா?
பாத்தியா பாத்தியா, இப்படி பதிலுக்கு பதில் பேசுற பாத்தியா?
அங்கிள், நான் பதிலுக்கு பதில் பேசவும் இல்லை, இந்த வீட்டுல இருக்கவும் இல்லை, நான் தனியா போறேன், போதுமா?
அப்பா அப்பா, ஹரிசு வாடா, உள்ள வா. எங்க ஷாலினி வரலையா? இல்லப்பா, இது அவளுக்கு ஒன்பதாவது மாசம் வளகாப்பு போடணும். நீங்க அண்ணன் அண்ணி ஹேமந்த் எல்லாரும் வரணும்ப்பா. டேய், நீ அப்பாவா போறியா? சந்தோஷம்டா. ஏன் மருமக வளகாப்புக்கு நான் வராமலா? ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. ஆனா அண்ணி என்ன சொல்றாங்கன்னு தெரியலையேப்பா. டேய், ரேவதியோட மனசு ஷாலினிக்கு தான் புரியல, உனக்குமா புரியல? அவ வெகுளிடா, படபடன்னு பேசுவா, பொறிஞ்சி தள்ளுவா, ஆனா அடுத்த நிமிஷமே மறந்துடுவாடா. இப்ப ஹேமந்துக்கு நெஞ்சு சளி அதிகமா இருக்குன்னு மார்க்கெட்டுக்கு போய் நண்டு வாங்க போயிருக்கா. இப்ப வந்துருவா, அவகிட்ட இருந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போ, சரியாப்பா? சரிப்பா, நான் இருந்து அண்ணி வந்தது பார்த்துட்டே போறேன்ப்பா.
அக்கா, நான் திட்டுனதை எதையும் மனசுல வச்சுக்காம எனக்கு மொதலா வந்து வளையல் போட்டு விட்டுருக்கீங்க அக்கா, ரொம்ப தேங்க்ஸுக்கா. அடி போடி இவளே, மொத வளையல் நான் போடாம உனக்கு எவடி போட போறா? ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னா மொத வேலையா உன்னை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவேன். இங்க உன்னை தனியாலாம் விட்டுட்டு போக முடியாதுடி. என்னால உங்களுக்கு எதுக்குக்கா சிரமம்? பக்கத்து வீட்டு அக்கா எப்ப வேணாலும் கூப்பிடுமா, வரேன்னு சொல்லியிருக்காங்க அக்கா. இப்படி பதிலுக்கு பதில் பேசாதடி. கட்டு சோறை தின்றோம், நம்ம வீட்டுக்கு நடைய கட்டுறோம் சொல்லிவிட்டேன். ஆமா அக்கா, இனிமே உங்க பேச்சுக்கு மறு பேச்சு பேசுவேனாக்கா.